நாம் கடந்த சில நாட்களாக சிந்தித்து வரக்கூடிய ராமனை கொண்டாடுவோம் என்கின்ற இந்த தலைப்பின் வாயிலாக சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாள் உங்களுக்கு எல்லாம் வல்ல ராமபிரானுடைய அருள் கைகூர்ந்து எல்லா காரியங்களும் நடக்கட்டும் என்ற வேண்டுதலோடு, அண்மையில் மிக நேர்த்தியோடு நடைபெற்ற அந்த குடமுழுக்கு வைபவத்திற்கு தங்களை கரைத்து கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே பதிவு செய்து, ராமநாமத்தை பரப்புவது எவ்வளவு முக்கியமோ, ராமநாமத்தை ஜபிப்பது எவ்வளவு முக்கியமோ, ராமநாமத்தை எழுதுவது எவ்வளவு முக்கியமோ, அதைவிட முக்கியம் ராமன் காட்டிய வழியில் நாம் நடப்பது. அந்த வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பது நட்பின் மேன்மை. நட்பின் மேன்மை ராமன் காட்டிய அனுமன். நட்பின் மேன்மை ராமன் காட்டிய அனுமன். நம்ம உங்களுக்கு தெரியும், அஞ்சிலே ஒன்று பெற்று அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆறுயிர்க்காக ஏகின்னு சனிக்கிழமை தோறும் எந்த ஆஞ்சநேயர் கோவிலை பார்த்தாலும், நீங்கள் நங்கநல்லூர் ஆஞ்சநேயராக இருக்கலாம், நாமக்கல் ஆஞ்சநேயராக இருக்கலாம், நம்ம தெருமுனையில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயராக இருக்கலாம், இல்லை சென்னையில் இருக்கக்கூடிய ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயராக இருக்கலாம், எல்லாரும் போய் ஒரு வெண்ணையும் வெற்றிலை மாலையும் போட்டு செந்தூரத்தை வாங்கி பிரசாதமாக எடுத்து ஆஞ்சநேயரை சுற்றி அந்த ஜெய் ஆஞ்சநேயான்னு சொல்லி அந்த வடமாலையில் ரெண்டு பிரசாதம் சாப்பிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு அந்த சனிக்கிழமை பொழுதே போகும். அந்த அளவிற்கு இந்த மண்ணில் ராமநாமம் நிலை பெறுவதற்கு தன்னை கரைத்தவர் ஆஞ்சநேயர். இதில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால், யாருக்குமே இல்லாத சிறப்பை வள்ளுவனுடைய சில விஷயங்களை கம்பன் அங்கே அங்கே கையாளுவான். வள்ளுவன் நன்றிக்குன்னு சில குறள் வைப்பான். உடுக்கை இழந்தவன் கைபோலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. இது நட்புக்கு அவன் வச்சது. ஒரு நட்பு எப்படி இருக்கணும்? இப்போ நம்ம கட்டியிருக்க வேட்டி அவுந்துருச்சுன்னா நம்மளை அறியாமல் கை போய் எப்படி எடுத்து அதை சரி பண்ணுமோ, ஒருத்தனுக்கு துன்பங்கும் போது அவன் மானத்தை காக்கணுமா, அதுதான் நட்பு. நன்றி என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. அனுமன்கிற பாத்திரத்தை பாருங்க. இந்த அனுமன் மட்டும் இல்லைன்னா காப்பியம் ஓடி இருக்கவே ஓடி இருக்காதுன்னு நான் சொல்லலை, கம்பன் சொல்றான். காரணம், அமிர்தத்துக்கு இணையான ஒரு பொருளை துளைத்து விட்டு பரம்பொருளாகிய ராமனும் அவனுடைய பின்பிறந்த லக்ஷ்மணனும் தேடிக்கொண்டே வருகிறார்களாம். எங்க? சீதையை தொலைச்சிட்டு, சீதையை தான் அசோகவனத்தில் எடுத்துட்டு கொண்டு போய் ராமனை வச்சுட்டானே, எங்க எங்கன்னு தேடிட்டு வரும்போது அமிர்தத்துக்கு இணையான ஒரு பொருளை தொலைத்து தேடுவதை அறிந்து அனுமன் போய் வாலண்டியரா தன்னார்வமா தொண்டு செய்ய போறான். யாரு என்னன்னு வினவுறான். அப்ப ராமன் யாருன்னு கேட்டோன்னா, நான் அஞ்சனா மகிந்தன் வாயுபுத்திரன்னு ஒரு அறிமுகப்படுத்திக்கிறான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய மோட்டிவேஷன், தன்னம்பிக்கை, ஹெச்ஆர்ல எல்லாம் அனுமரை பற்றிய விஷயங்களை எழுதி போட்டு எப்படின்லாம் கதை சொல்கிறாங்க நமக்கு அந்த ஹியூமன் ரிசோர்ஸ் வகுப்புகளில் ஆச்சரியமாக இருக்குது. அப்படி எக்காலத்திற்கும் பொருந்தக்கூடியவன் அனுமன். யாருக்கு? பரம்பொருளுக்கு உதவி செய்ய தன்னையே அறிமுகப்படுத்திட்டு போகிறான். இந்த அனுமன் தான் ராமனுக்கு படைபலத்தை கூட்டுவதற்காக சுக்ரீவனிடத்தில் நட்பு பாராட்டுகின்றான். சுக்ரீவன் சொல்ல தயங்கிய போதும் வாலியை பற்றி சொல்லி இடித்துரைத்து சுக்ரீவனுடைய மனைவியை அபகரித்து வைத்ததையும் அந்த அவரை கொல்லுவேன்னு சொன்னதையும் சொன்ன பிறகு ராமன் துணை கொண்டு வாலி வதம் நடைபெறுகிறது. அதை அப்படியே வைங்க. இப்போ இங்கேருந்து இன்னொரு காட்சியை நீங்கள் பார்க்கணும். நம்ம நாட்டில் ஒரு மரபு உண்டு, ராமநாமத்தை சொல்ல சொல்ல நமக்கு சிறப்புன்னு. ஆனால் ராமனுடைய நாமம் அந்த உயிர் இருக்குல்ல நூறு சதவீதம், அதை டிவைடைட் பண்ணியே அவர் வச்சிருந்தாராம். இதை நான் பலமுறை நம்ம ஆனந்த ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். ஐம்பது சதவீதம் அவர் கட்டிய மனைவியாகிய சீத்தை மீது உயிர் வச்சிருந்தாராம். இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் யார் மேலே வச்சிருந்தாருன்னா, எப்ப உண்டு உறங்கி எழுந்து நீராடி அவன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்றான்னு தெரியாத லக்ஷ்மணனுக்காக இருபத்தஞ்சு சதவீதமா. இன்னும் இருபத்தஞ்சு சதவீதம் நாட்டில் அரசாட்சி கொடுத்து ஐம்பது பேர் பக்கத்தில் நின்று கவரி வீசி வெண்கொற்ற கொடை பிடித்து வெள்ளித்தட்டில் சோறு சாப்பிட வேண்டிய பரதன் அவன் ஒரு பராரியாக தன்னை மாற்றிக்கொண்டு காலனியை வைத்து அரசாட்சி செய்தானே, அப்பேற்பட்ட என் சகோதரனுக்காக இருபத்தஞ்சு சதவீதம். இதை அப்படியே வைங்க. இதை எப்படி அனுமன் காப்பாத்தினா? அசோகவனத்தில் இருக்கிற சீதை எப்படி இருக்காங்கிறதே தெரியல யாருக்கும். கடல் தாண்டி போனார். எப்படி போனார்னு கேட்டா அனுமன் சொல்றார், என் தலைவன் ராமநாமத்தை உச்சரித்ததனால் எனக்கு இது ரொம்ப இலகுவாக இருந்தது. இப்போ நம்மளே ஒரு காரியம் செஞ்சுட்டு ஒரு தலைவர் கூப்பிட்டு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம், இது என்னால் தான் முடிஞ்சதும்போம். ஆனால் அவரால் முடிந்ததை கூட அனுமன் எப்படி எளிமையாக சொல்கிறான், என் தலைவனுடைய திருநாமத்தை சொன்னதனால் நான் கடல் கடந்தேன். அசோகவனத்தில் இருந்த சீதையை பார்த்துட்டு பிறகு அவருக்கு ஆறுதல் தேறுதல்லாம் சொல்லி அந்தம்மா அவருக்கு அன்பின் அடையாளமாக போற்ற வெற்றி இலைகளை தொடுத்த மாலை தான் வெற்றிலை மாலை. பிறகு ராமனை சந்திக்கிறான். சந்திக்கிறன்னு என்ன வார்த்தை சொன்னா ராமனுடைய உயிர் நிற்கும்? கண்டேன், முதல்ல பார்த்துட்டேன், கண்டேன் கற்பினுக்கு அணியவளை, சீதா பிராட்டி அன்னைய பார்த்துட்டேன்னு சொல்லி ராமனை உயிர்ப்பிக்க செய்தான். இதை அப்படியே வைங்க. அடுத்து ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடந்த போது முதல்ல லக்ஷ்மணன் போறான்ல யுத்தத்துக்கு. அப்ப அந்த யுத்த களத்துல அம்பு பட்டு மூச்சருப்பட்டு லக்ஷ்மணன் கீழே போயிட்டான். லக்ஷ்மணன் இறந்துட்டான்னு எல்லாரும் நினைச்ச போது, எதை தின்னா பித்தந்தளியும் நம்மளுடைய பழமொழி மாதிரி எந்த மருந்து கொடுப்பது என்று எல்லோரும் யோசித்த போது சஞ்சீவி மலையை எடுத்துக்கொண்டு அதிலுள்ள மருந்துகளை பயன்படுத்தி லக்ஷ்மணனை உயிர்ப்பித்ததன் மூலமாக ராம நாமத்தை இந்த மண்ணில் நிலைக்கச் செய்தார். லக்ஷ்மணன் போயிருந்தா ராமன் உயிர் போயிருக்கும். லக்ஷ்மணன் காப்பாற்றியது மூலம் ராமனைத்தான் ஆஞ்சநேயர் காப்பாற்றியிருக்கார். சரி, எல்லாம் முடிஞ்சது. சீத்தையை மீட்டு கொண்டு வந்தாச்சு, எல்லாம் முடிஞ்சது. இப்போ ராமச்சந்திரமூர்த்தி லக்ஷ்மணன் சீதா பிராட்டியோடு தன் படைகளோடு அயோத்தி மாநகரத்துக்கு போகணும். ஆனால் வர்ற வழியில் பர்ணசாலைகள்லாம் எல்லாருக்கும் நன்றி சொல்லியே வரும்போது பரத்வாஜ முனிவர் ஆசிரமத்தில் நல்லா உட்காந்து தலவாழை இலை போட்டு சாப்பிட்டு உறக்கத்தை போட்டார். அதனால தான் அவருக்கு சாப்பாட்டு ராமன்னு பேர். இதுக்கு இடையில அங்கே என்ன நடைபெறுது? அக்னி மூட்டியாச்சு. யாரு? பரதன். பதினாலு வருஷம் முடிஞ்சு ஒரு நொடி தவறினாலும் அக்னிக்குள்ளே இறங்கிடுவேன், என் அண்ணன் வரலேன்னு இறங்க போகும்போது ஆஞ்சநேயர் போய் கரம் பற்றி சொல்றார், பரதா கொஞ்சம் பொறுமையாரு, ராமன் வந்துக்கிட்டே இருக்கான், வர்ற வழியில அவருக்கு எல்லாரும் விருந்து கொடுக்குறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு வரான், கொஞ்சம் பொறுமையாயிரு. அப்போ பரதன் உயிரை காக்கல, பரதன் இறந்திருந்தாங்கிற செய்தி இருந்தால் ராமன் உயிர் போயிருக்கும். அப்ப சீதையை காத்து, லக்ஷ்மணனை காத்து, பரதனை காத்து, அதன் மூலமாக ராமனை காத்து, ராமநாமத்தை காத்தவன் இந்த மண்ணுலகில் அனுமன். சரி, இவ்வளவும் செய்த அனுமன் எப்போதும் எப்படி இருப்பாரு? கைகூப்பி சிரசுக்கு பின்பு பணிந்து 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 பணிந்து. அதனால்தான் ஒரு வார்த்தை உண்டு, யாவருக்கும் நன்றாம் பணிதல். நம்ம சமூகத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும், பணிவா இருக்கிறது மாதிரி ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அதனால்தான் ஒரு பாட்டு கம்பன் வைத்தான் அனுமனுக்கு, அரியணை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் எந்த. ராமன் உட்கார்ந்திருந்த அரியணையை யார் தாங்கினாங்களாம்? இந்த நாற்காலி யார்கிட்ட போனாலும் ஏமாத்திடுவாங்க மனித சமூகத்துல. அதனால அப்படி ஏமாத்தாம நம்பிக்கையோடு வைத்திருக்கக்கூடியவன் தான் அனுமன் என்பதை அன்றைக்கே குறிப்பால் உணர்த்தி அரியணையை அனுமன் தாங்க என்கின்ற வார்த்தையை போட்டால் நம்பிக்கை நட்சத்திரமாக, நட்புக்கு இலக்கணமாக, தன் தலைவனுக்கு தொண்டனாக, பிறரிடத்தில் தன்னை எளிமையாக இருந்த அனுமனை போற்றுகின்ற போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கம்பன் காட்டிய ராமகாதையின் அனுமனைப் போல எளிமையாகவும் தொண்டனாகவும் நாம் இருந்து தலைவனை கொண்டாடுவதுதான் ராமநாமத்திற்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. மீண்டும் ராமனை கொண்டாடுவோம். நாளையோடு நிறைவு பெறும். காத்திருங்கள். ஜெய்ராம் சீதாராம்.